இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar இயக்கத்தில் நம் Ram Charan Teja, Kiara Advani, SJ Suriya நடிப்பில் வெளிவந்திருக்கிற கேம் சேஞ்சர் படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த படத்தோட கதை, அதாவது எப்பவுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அதிகாரிகள் வெர்சஸ் அரசியல்வாதிகள். ஒரு அதிகாரி எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் அவன் வறுமையில் இரவு பகலாக மிகவும் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் கூட, ஒரு உயர் பொறுப்புக்கு வந்திருந்தாலும் கூட, படிக்காத தற்குறியாக இருக்கிற பாட்டில் சைக்கிள் சைன் இப்படிப்பட்ட வளர்ந்த ஒரு அரசியல்வாதி மேலே இருக்கும்போது அவனுக்கு சல்யூட் பண்ணுறது தான் இவனுடைய கடமையாகவே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அதிகாரிக்கும் அரசியல்வாதிக்கும் மக்களுக்கு நல்லது செயல்ற அந்த ஒரு பிரச்சனையில் லைட்டாக ஈகோ கிளாஷ் ஆகி அந்த ஈகோ மிகப்பெரிய பிளாஸ்டாக வெடித்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் கேம் சேஞ்சர் படத்தோட ஒன்லைன். இது ஒரு லேயர் மட்டும்தான். ஃப்ளாஷ்பேக் அது இதுன்னு வேறு லெவலில் சில கதைகள்லாம் இருக்குது. பட் ஒரு அரசியல்வாதிக்கும் அதிகாரிக்கும் என்ன நடக்க போகுது, இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய அரசியல்வாதியை ஒரு அதிகாரி நினச்சா எப்படியெல்லாம் ஆட்டு விற்கலாம், கண்ணில் விரல விட்டு நோண்டலாம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு பில்லர் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar தான். ஏன்னா ஷங்கரோட இதற்கு முந்தைய படமான indian 2 எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அது சில காரணங்கள் இருக்குது. ஷங்கரே சில தப்புகள் பண்ணிட்டாரு. அந்த இரண்டு பாகத்தை மூணாக பிரித்து அதெல்லாம். ஆனால் இதில் செம்ம தெளிவாக ரொம்ப ரொம்ப கிளாரிட்டியோட ஒவ்வொரு சீனையும் அணுகியிருக்காரு. அதே சமயத்தில் நம்ம முன்னாடியே சொல்லிடுவோம், இந்த படம் shankar படங்கள்லேயே அதாவது ஒரு இந்தியனோ ஒரு அந்நியனோ முதல்வன் அந்த டைப்பில் கிடையாது. அதாவது ஒரு முதல்வன் மாதிரியான ஒரு கதையை சிவாஜி ஸ்டைலில் இறங்கி தர லோக்கலாக shankar அடித்தா எப்படி இருக்கும், சிவாஜி லெவலில் கூட சொல்ல முடியாது, அதை விட கொஞ்சம் ரொம்ப ஓப்பனாகவே இறங்கிட்டார். ஒரு தரணி மாதிரி ஒரு ஹரி மாதிரி shankar அவர்கள் இந்த லாஜிக்கையெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு ஓவர் பரபரப்பாக கிளம்சியாக க்ரௌடாக ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்குமோ, டிப்பிக்கல் தெலுங்கு படம் எப்படி இருக்குமோ அப்படி தன்னுடைய எல்லா விஷயங்களையும் மாற்றிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு shankar அவர்கள். அவருடைய ஒரே நோக்கம் வெற்றி தான். அந்த வெற்றியை தான் இப்போ அறுவடை பண்ணுறாரு. அதே சமயத்தில் நம்ம ஆளுங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், என்னதான் இருந்தாலும் இந்தியன் மாதிரி வராத, அப்படி கிளாஸான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணுவார் அப்படின்னா அது வேற. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே முழுக்க முழுக்க ஒரு தூள் மாதிரி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாமி மாதிரி இந்த பேட்டர்னில் தான் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு. ஹீரோவா வில்லனா, அதுக்கு என்ன பிரச்சனை, ஹீரோ சைடு பேக் சைடு என்ன, வில்லனோட பேக்ட்ராப் என்ன, இதுக்கு யார் வந்து பலியாக போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் shankar அவர்கள் சீன் பை சீன் தெரிக்க விட்டுருக்காரு. இன்னும் சொல்ல போனால் ஷங்கரோட அந்த பிரம்மாண்டம் எல்லாமே இருக்குது, அதெல்லாம் மிஸ் ஆகவே கிடையாது. அதே சமயத்தில் கதை சொல்லலை, அதாவது கதை போகிற வேகம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு தரணி மாதிரி சாமி சிங்கம் ஹரி மாதிரி இறங்கி அடிச்சிருக்காரு. ஸோ அதில் மிகப்பெரிய உள்ள shankar ஜெயிஸ்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் indian 2 தோல்வி அப்படிங்கும்போது இந்த படம் ஷங்கருக்கு நிஜமாகவே ஒரு கம்பேக் தான். இது எல்லாத்தையும் மீறி shankar இந்த படத்தில் பேசியிருக்கிற அரசியல் நிச்சயமாக பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிடமாவது அதை யோசிக்கணும். ஏன்னா நம்ம மாறி மாறி சில கட்சிகளுக்கு மட்டும்தான் ஓட்டு போட்டுட்ருக்கோம். ஒரு அதிகாரி வந்து அவனுக்கு சல்யூட் அடிக்கிறான், அரசியல்வாதி என்ன சொல்கிறானோ அதுதான் அதிகாரி நமக்கு பண்ணுறான். நம்ம அதிகாரி எப்படி திட்டுறோம், அப்படி கிடையாது. பட் அதிகாரி மக்களில் ஒருத்தனாக இருந்தவன் மேலே வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள வந்து shankar பூந்துக்காரு. நிச்சயமாக இந்த ஒன்லைன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. அது வந்து கார்த்திக் சுப்புராஜ் தான் நம்ம நன்றி சொல்லணும். ஆனாலும் அந்த ஒன்லைனுக்கு செம்மையான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணிக்காரு shankar அவர்கள். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டாவது பில்லர் யார் அப்படின்னா நிச்சயமாக ram charan தேஜா தான். அதாவது இந்த படமே பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படம் ஃப்ளேவர் இருந்தாலும் கூட ஏதோ தமிழ் படம் பார்க்குற மாதிரி தான் எனக்கும் சரி என் நண்பர்களும் சரி மீடியா தர்பார் டீமுக்கு அப்படியே ஃபீல் ஆச்சு. அது காரணம் என்ன, இந்த படத்தோட கேஸ்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தமிழால் தான் இருக்காங்க. யார் அப்படின்னா நம்ம anjali, sj suriya, சமுத்திரகனி, ஸ்ரீகாந்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடியன்ஸாக இருக்கனால வந்து தமிழ் ஆக்டர்ஸாக இருக்கனால நம்ம வந்து பெருசாக பாதிப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் ram charan தேஜாவே ஏற்கனவே ட்ரிபிள் மகாதீரா இதெல்லாம் பார்த்தங்காட்டி அவரு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அந்நியமான ஹீரோ மாதிரி தெரியல. டப்பிங்கில் மட்டும்தான் கொஞ்சம் நான் சிங் ஆகுது, அது மட்டும்தான் ஒரு தெலுங்கு ஹீரோன்னு ஞாபகப்படுத்த தவிர ஒரு டிப்பிக்கல் தமிழ் படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஃபீலை தான் shankar அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் அப்படி இருந்தும் கூட ram charan தேஜா தனித்து தெரிகிறார் அப்படிங்கிறதா விஷயம். நிறைய இடங்கள்ல வந்து ram charan தேஜா அவருடைய முந்தைய படங்களில் இருக்கிற அந்த மேனர்ஸில் தூக்கி ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இதில் வந்து டவுன் டு எர்த்தாவும் அடிச்சிருக்காரு. அதே சமயத்தில் ரொம்ப கிளாஸாகவும் நடிச்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் நம்ம முதல்வன் அர்ஜுன் மாதிரியும் ரொம்ப ரொம்ப டிப்டாப்பாக வராரு. அதே சமயத்தில் நம்ம மெர்சல் vijay இருக்காரு பார்த்தீங்களா, பிகில் vijay, அந்த மாதிரி இறங்கி லோக்கலாகவும் பண்ணுறாரு. ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்குது. பட் இன்னொரு ram charan தேஜாவும் anjali போர்சனும் உண்மையாலுமே நம்மளை வந்து மனம் கணக்க செய்யக்கூடியவை. ஸோ அதில் வந்து shankar தான் வந்து ஒரு பெரிய ஆள் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. ஸோ ராம் சரணும் இப்படிப்பட்ட நிறைய வெரைட்டி உள்ள கேரக்டர்ஸ் வந்து பட்டை கிளப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மூணாவது sj suriya, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில் மனுஷன் எப்படி ஒரு தெலுங்கு மினிஸ்டராகவே மாறினார் அப்படிங்கிறதா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த பரிமாணம் பார்த்தீங்களா, அது வந்து கெட்டப்பில் மட்டும் கிடையாது, அவருடைய கேரக்டர், பேச்சு, தொனியில் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு போகும்போது அவனோட தொனி எப்படி மாறும், குரல் எந்த அளவுக்கு உயரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்து sj suriya அடிச்சுக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு மிரட்டியிருக்காரு. அப்புறம் நம்ம kiara advani வந்து கிளாமருக்கு தான், அன்னியனில் எப்படி சதா இருந்தாங்களோ கிட்டத்தட்ட அதே தான் நமக்கு ஞாபகம் வருது. அதில் துளியும் மாற்றுக்கிறது கிடையாது.
அதுக்கப்புறம் வந்து சமுத்திரகனி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எதையும் பண்ணிக்காரு. சமுத்திரகனி சரி, anjali சரி, கிட்டத்தட்ட ஒரே லெவல் கேரக்டர் தான். ஸோ இதெல்லாம் மீறி இந்த படத்தை ரசிக்க வைக்கிறது சினிமாட்டோகிராஃபர் திருவோட விஷுவல்ஸ் தான். உண்மையாலுமே டீசர் ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. பட் இதில் பார்க்கும்போது அவ்வளவு உழைப்பு, வேலைப்பாடு. உண்மையாலுமே வந்து ஆர்ட் டைரக்டருக்கும் நம்ம சினிமாட்டோகிராஃபர் திருவுக்கும் தான் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட் பண்ணணும். ஏன்னா போட்டி போட்டு வேலை பார்த்துக்கங்க. ஆர்ட் டைரக்டர் போட்ட அந்த செட்ஸ் எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு திருவோட கேமரா வளைச்சி வளைச்சி படம் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சாங்ஸ் வழக்கமாக சங்கரோட படங்களை என்ன பிரம்மாண்டமோ இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க, அவ்வளோ பட்ஜெட் போட்டிருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருக்குது. சாங்ஸ் நம்மளை உட்கார வைக்குது, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த சாங்ஸ் எல்லாம் shankar சார் நாங்கள் வந்து யூடியூப்லேயே வீடியோக்களை பார்த்துட்டோம். இப்போல்லாம் ஃபாரின் கண்ட்ரீஸு, அந்த ராஜா சாங்கு, அப்புறம் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த பழங்குடி இன மக்களோட கெட்டப், இதெல்லாம் வந்து யூடியூப்பில் பார்த்து பார்த்து சலிச்சு போயிடுச்சு. இதை வந்து shankar இன்டர்நெட் இல்லாத காலத்தில் பார்க்கும்போது காட்டும்போது நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. பட் அதெல்லாம் பார்த்தங்காட்டி shankar இதையும் இப்போவும் திரும்ப திரும்ப அதை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு சின்ன அயற்சியும் நமக்கு ஏற்படுது. ஆனால் சாங்ஸ் வந்து உட்கார வச்சிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. பட் அடுத்த படத்தில் சங்கர்கள் இதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டு தான். ஸ்டண்ட்டு பின்னி பெற எடுத்திருக்காங்க நம்ம அன்பரி மாஸ்டர்ஸும் மற்றவங்களும். ஸோ எல்லா ஸ்டண்ட்டு சீக்வன்ஸுமே ஒரு சமத்தியான ஆக்ஷன் தீனி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் தமன் மியூசிக் போட்டு போட்டு அடிச்சிருக்காரு. சங்கரோட படத்துக்கு முதல் முறையாக அடிச்சிருக்காரு. சாங்ஸை விட பிஜிஎம் எனக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆனால் நம்ம நண்பர்களுக்கு அதில் மாற்று கருத்து இருக்குது. அவர் வந்து anirudh மாதிரியே போட்டு என்ன சொல்கிறது கத்துன்னு கத்தி வச்சிருக்காருனாங்க. பட் எனக்கு சாங்ஸை விட பிஜிஎம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஆடியன்ஸுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புவேன். ஓவராலாக இந்த கேம் சேஞ்சர் சங்கரோட கேரியரில் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா indian 2 வந்து அவரை வந்து ட்ரோல் பண்ணுற ஒரு டைரக்டராக மாற்றிடுச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மீண்டும் அந்த சிவாஜி shankar எப்படி இருந்தாரோ அந்த shankar வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிச்சயமாக சங்கருக்கு இது மகத்தான ஒரு கம்பேக் தான், பிரம்மாண்டமான வெற்றி படம் அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட சந்தேகமே வேணாம். அதே சமயத்தில் முன்னாடியே சொல்லிடுறோம், இது வந்து இந்தியன் அன்னியன் டைப் படம் கிடையாது. ஒரு சிவாஜியை விட இன்னும் கொஞ்சம் இறங்கி ஒரு தரணி மாதிரியான ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட படத்தை தான் shankar தந்திருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் தியேட்டருக்குள்ளே வாங்க, படம் உங்களை 100% திருப்திப்படுத்தும்.